பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை மூன்று. சுட்டெரிக்கும் நெருப்பை போன்று உங்களை வழிநடத்தி செல்பவர் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலையிலே எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க மூன்று மணிக்கே எங்களை தேடி வந்து எங்களோடு கூட இருந்து எங்களை தட்டி எழுப்பி உமது உன்னதமான பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றி செலுத்தி உமக்கு ஆராதனையை ஏறெடுத்து உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய எங்களை தாழ்த்தி விடாதபடி எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வேலை செய்த இடத்திலே எங்களுக்கு எதிராக செயல்பட்ட பொழுது அவை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை மீட்டு ரட்சித்து உன்னத பலத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே வல்லமைமிக்க பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்து, காவல் தூதரை கொடுத்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி உற்சாகத்தின் ஆவியை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த மேன்மை இழந்து போய்விடக் கூடாது. ஆண்டவரே, நீர் கொடுத்த ஆத்துமாவை இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே தாய் திருச்சபையின் வழியாக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எங்களுக்கு அணு தினமும் கொடுத்து கல்வாரி பலியின் வழியாக நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து நாங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய வேளையிலே எங்களை தூய்மைப்படுத்தி மீண்டும் அது மகனாக மகளாக உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுட்டரித்ததற்காக உமக்கு நன்றி. எதிரிகள் எங்களை தொட்டு விடாதபடி எங்களை சுற்றிலும் அக்கினியாய் இருந்து பாதுகாத்துக் கொண்டு இருப்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை சூழ்ந்திருந்து அக்கினியாக இருந்து அவர்களை பாதுகாத்து ஆண்டவரே அந்த தேசம் முழுவதும் அது ஆளுகைக்குள் வர நீர் உதவி செய்ததை போல இந்த நாட்களில் உம்மை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆதரிக்கின்றீர். அவர்களை கொண்டு வேலை செய்த இடத்திலே ஆண்டவரே குடும்பங்களிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் நிகழ்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி. எங்களுடைய பிள்ளைகளை காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும், நாங்கள் இருளில் இருப்பதை போல இருக்கிறோம் என்று நினைத்த பொழுது ஒளியாய் இருக்கக்கூடிய உமது இறை வார்த்தைகளை எங்களுடைய காலடிக்கு நீர் ஒளியாக தந்து எங்களை உயர்த்தி நல்வழியில் நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ராஜாதி ராஜாவை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வல்லவர், நீர் பெரியவர், நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம், எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை மீண்டும் மீண்டும் கல்வாரி சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் கெட்ட வார்த்தை போட்டு இருக்கின்றோம், மற்றவர்களை அவதூறாக பேசி இருக்கின்றோம், மற்றவருடைய குடும்பத்தை பிரித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், போலி தெய்வங்களை நோக்கி நாங்கள் சென்று வணங்கி இருக்கின்றோம், ஆராதனை செலுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, குறி சொல்கிறவர்களையும் ஜாதகம் பார்ப்பவர்களையும் தேடி சென்று ஆண்டவரே எங்களுடைய நல்ல நாள் தீய நாட்களை நாங்கள் குறித்து கேட்டு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். இவை அனைத்துமே உமக்கு எதிரானவை, அறவு அருவருப்பானவை என்பதை நாங்கள் அறியாதபடி இந்த உலகத்திலே கொடுமையான பாவங்களை செய்து இந்த நாளிலே நாங்கள் பிரிந்து தவிக்கிறோம் சுவாமி. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இணை சட்டம் இருபத்தி எட்டு ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு, உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் உயர்த்தப்பட வேண்டுமே என்றால் நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டும். நாங்கள் உயர்த்தப்பட வேண்டுமே என்றால் எங்களுடைய பாவங்கள் சுட்டெரிக்கப்பட வேண்டும். நாங்கள் உயர்த்தப்பட வேண்டுமே என்றால் நாங்கள் பரிசுத்த தன்மையோடும் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றீர் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது மகனாக மகளாக எங்களை தேர்ந்தெடுத்த பொழுதும் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து தவிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே யாரெல்லாம் ஐயோ நான் என் ஆண்டவருடைய அழகையும் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் இழந்து போனேனே, நான் இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ போகின்றேன், பாவம் செய்யும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேனே, இப்பொழுது பாவம் என்னை திண்ணமாய் பற்றி பிடித்து இருக்கின்றது, அந்த பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து வெளியே வர முடியவில்லையே என்று சொல்லி தன்னையே அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. இந்த நாளிலே அனைத்து பிள்ளைகளுடைய பாவங்களை சுட்டெரித்து விடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோமே.
மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே, பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது, ஆனால் ஐயோ அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு என்று சொல்லி. ஆம் தகப்பனே, அநேக முறை நாங்கள் கையிலே செல்போனை வைத்துக் கொண்டு தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு மற்றவர்களோடு வீடியோ காலிலே மற்றவர்களுடைய உடலை பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்த சூழ்நிலைகள் உண்டு தகப்பனே. இச்சையில் விழுந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இரவு நேரம் முழுவதும் மொபைல் போனை வைத்து விளையாடி கொண்டு இருந்து ஆண்டவரை சோம்பேறித்தனமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். படிக்காதபடி தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது கல்வாரி ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. இந்த நாளிலே அவர்கள் உம்முடைய குரலை கேட்பார்கள் ஆக. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்று சொன்னவரே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவர்களுக்கு கடவுளாக இருந்து அவர்களை ஆளுகை செய்ய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதியும், அனைவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய நோய்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. சாத்தான் அநேக பிள்ளைகளை இந்த நாளிலே வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம் உடல் ரீதியாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து நீர் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகளை அனுப்பி குணமாக்கும் ஆண்டவரே. மக்களை சந்தித்து நீர் அவர்களை குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. பிள்ளைகள் இந்த நாளிலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு தாயாக தகப்பனாக இருப்பீராக. கடல் தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மீன்பிடி தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். காற்று நடுவிலே ஆண்டவரே, மழையின் நடுவிலே, தண்ணீரின் நடுவிலே போராட்டங்கள் உண்டு. அவற்றின் நடுவிலே நீர் அவர்களை பாதுகாத்து, அவர்களுடைய பொருள்களை பாதுகாத்து, மீன் பிடிக்கக்கூடிய வலைகளை பாதுகாத்து, அவர்கள் செல்லக்கூடிய அந்த போட்டை பாதுகாத்து அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் உமது சீடர்களோடு நீர் போட்டிலே பயணம் செய்து இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட பயணங்களை நீர் மேற்கொள்ள வேண்டுமாயும் ஒவ்வொருவரோடும் கடந்து சென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பெரியவர், உன்னதர், பரிசுத்தர், பரிசுத்த தன்மையோடு ஆட்சி செய்கிறவர். ஒவ்வொருவரும் பரிசுத்தப்படுத்தும். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, விண்ணக அரசியே, எல்லோருக்கும் தாயாய் இருக்கக்கூடிய எங்கள் தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அப்பொழுதுதான் உமது மகனுடைய குரலுக்கு செவி கொடுத்து எங்களால் இந்த உலகத்திலே நல்ல ஒரு பிள்ளைகளாக வாழ முடியும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.